வணக்கம். எல்லோரும் நலமா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு கல்வியின் பெருமையை பற்றி ஔவையார் பாடியிருப்பாங்க. இருபத்தி மூணாம் புலிகேசி படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் ஒரு காட்சியில் புலவர் ஒருத்தர் வந்து பாடி பரிசில் பெறலாம் அப்படின்னு மன்னனை பார்க்க வந்து பாடுவார். அதோட விளக்கத்தை வந்து மன்னர் சரியாக புரிஞ்சுக்காம மன்னர் மூக்குப்பொடி தண்டனையை கொடுத்து அனுப்பி விட்டுருப்பாரு. அந்த மாதிரி ஒரு கதையை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். புலவர் ஒருத்தர் பாடி பரிசில் வாங்கணும்னு போறாரு. அங்க என்ன நடக்கு அப்படின்றதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற கதை. வயசு புலவர் மன்னரை பார்த்து பாடி பரிசு வாங்கலாம் அவர் புகழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையை நோக்கி போறாரு. அந்த வாசல்ல நிற்கும் போதே வாயிற்காப்பாளன் ஒரு பொட்டலத்தை தூக்கி கொடுத்து உள்ள போய் வரிசையில நின்னுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த புலவருக்கு எதற்காக நம்ம பரிசு வாங்கணும்னு தெரியல. ஏன்னா மன்னரை பார்த்து பாடினா தானே பரிசு கொடுக்கணும். இங்க என்ன வாயிலேயே நம்மளுக்கு பரிசு கொடுக்குறாங்க. பரிசை பாக்குறாரு. அதுல மூன்று பொற்காசுகள் இருந்துச்சு. சரி, உள்ள வரிசையில நிற்கும் போது அவருக்கு முன்னாடி ஒரு பெரியவர் நிக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கிறாரு, பெரியவரே உங்களுக்கு என்ன பரிசு கொடுத்தார்கள் அப்படின்னு. உனக்கு என்ன பரிசு கொடுத்தாங்களோ அதே பரிசு தான் எனக்கும் கொடுத்தாங்க. இரவலருக்கும் சரி புலவர்களுக்கும் சரி எங்க மன்னர் ஒரே பரிசு தான், வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. சரிங்க பெரியவரே, நீங்கள் எதற்காக இந்த வரிசையில நிற்கிறீர்கள் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, என்னோட பையன் இந்த வரிசையில நிக்க சொன்னா நான் வந்து நிக்கிறேன் அப்படி. அப்ப மறுபடியும் இவர் கேட்கிறாரு புலவர், ஏதேனும் அகவல் இயற்றுவீர்களா அப்படின்னு. அகவலா? அது எப்படி உனக்கு தெரியும்? ஆமா, என் வீட்டுக்கு பின்னாடி வந்து மயில் அகவும், நானும் அதோடு சேர்ந்து அகவுவேன். நாங்க ரெண்டு பேரும் ஆடுறத பார்த்துட்டு எங்க ஊர்ல இருக்கிற எல்லாரும் எனக்கு அகவன்னு ஒரு பேர் கூட வச்சிருக்காங்க அப்படி. இந்த இளவலுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு. சரிங்க பெரியவரே, நாம எதற்காக இந்த வரிசையில நிக்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு நாம எதற்காக நிக்கிறோன்னே தெரியலையா? இங்க ஊன் பந்தலில் அறுசுவை உணவுகள் நமக்காக தயார் பண்ணி வச்சிருக்காங்க, அதை சாப்பிட்றதுக்காக தான் நாம இங்க நிக்கோம் அப்படின்னு சொல்லுறாரு. சரிங்க பெரியவரே, ஏதேனும் ஓலை வைத்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும்போது, ஓலையா? சின்ன ஓலையா இருந்தா நாங்க கூடை பின்னுவோம், பெரிய ஓலையா இருந்தா வீட்டுக்கு கூரை போடுவோம், அதை ஏன் இங்க வந்து கேட்கிற? இந்த இளவலுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேக்கு அப்படின்னு அவருக்கு முன்னாடி இருக்கிறவர்கிட்ட இவர் வந்து நக்கலா சொல்றாரு பெரியவர். சரி, அதெல்லாம் போகட்டும் பெரியவரே, நீங்க கையில என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதை ஒரு பட்டு துணியை வந்து கையில வச்சிருந்தாரு. அதை பிரிச்சு காமிக்கும் போது அவர் அதுல வந்து ரெண்டு ஓலைகளை மட்டும் வெறுமனையே கிழிச்சு உள்ள வச்சு வச்சிருக்காரு. எங்க ஊர்ல இருக்க எல்லாருமே இப்படித்தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க, நானும் என் பையனும் கூட இப்படிதான் கொண்டுட்டு வந்திருக்கோம், நீயும் அப்படித்தான் பையில வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இல்ல பெரியவரே, பெரியங்க பெரியவரே, உங்க காதுல இருக்க குண்டலும் கூட ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிக்கிறாரு. இந்த இளவல் எல்லாத்தையும் உண்மைன்னு நம்புறான். இது என் வீட்டு மாட்டோட கண்ணுக்குட்டியோட கழுத்துல இருக்கிற மணி, நான் என் காதுல இருந்த கடுக்கனை கலத்திட்டு அதுல கயிறை கட்டி நான் காத்துல போட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவரு சிரிக்கிறாரு. சரி, உங்க தலையில இருக்க தலைப்பாகை கூட ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுவா? அப்பவும் சிரிக்கிறாரு. இது என்னோட மகளோட சேலை, அது வந்து அவளோட தலையணைக்குள்ள இருந்துச்சு, நானும் என் பையனும் இந்த மாதிரி சுருட்டி தலையில வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த காலத்துல வந்து ஒரு புலவர் அப்படின்னு அடையாளம்னா காதுல இருக்கிற குண்டலமும் தலையில இருக்கிற தலைப்பாகையும் தான். தான் புரியுது, இவங்க பொய் சொல்லி இந்த மூன்று பொற்காசுகளுக்காக தான் புலவர் அப்படின்னு பொய் சொல்லிட்டு நிக்கிறாங்கன்னு இவருக்கு கொஞ்சம் கோவம் வருது. ஏன்னா இவர் உண்மையான புலவர்ல, படிச்சு எல்லாமே அறிவு பெற்றவருக்கு இப்படி நம்ம முன்னாடியே பொய் சொல்றாங்களா, அப்ப நம்மளுக்கான மரியாதை இந்த இடத்துல கிடைக்காது, எல்லாருமே ஒரே மாதிரி தானே மதிக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு. அந்த பெரியவரோட பையன் அங்கிருந்து வரான். தந்தையாரே, இங்க ஊன் பந்தியில் நாம் முதல் பந்தியிலே சாப்பிட்டாக வேண்டும், மூன்றாவது பந்தியில் அக்கறை அடிசலும் தேன் புட்டும் கிடைக்காது என்று எனக்கு தெரிந்த ஒருவர் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். வாருங்கள், நாம் இப்போதே முதல் பந்தியில் உட்கார்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. போட்டிருந்த துணி இப்படி இடுப்புல சுத்தி கட்டிட்டு, வா நம்ம இப்பவே போகலாம், நமக்கு முன்னாடி யார் அங்க போய் சாப்பிட்டுருவாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த பெரியவர் வந்து அவர் பையன்ட்ட சொல்றாரு, இந்த இளவல் நல்ல இளவலாக தெரிகிறான், இவனையும் நம்மோடு அழைத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ இவரோட பையன், இளவலை உனக்கு எந்த ஊரு, உனக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்கும்போது இவர் உண்மையான புலவர் இல்லை, இவருக்கு கோவம் வந்துருச்சு. ஆஹ் அகவன் மகனே அகவன் மகனே இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தமா பாட ஆரம்பிச்ச உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க அப்படின்னா பயந்தடிச்சு ஓடுறாங்க. அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, ஏன் இப்போ ஓடுறோம், இப்ப அந்த பையன் பாடினதை வந்து நம்ம குறிப்பு எழுதி வச்சுக்கலாம், பிற்காலத்துல எதுக்காவது நம்மளுக்கு உபயோகப்படுமில்ல அப்படின்னு சொல்லும்போது தந்தையாரே சும்மா வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. சரின்னு இன்னொரு பக்கம் பார்த்தா அங்கிருந்து அரசர் வந்து அவரோட முழக்கங்களோட வாராரு, தாளங்களோட அரசரோட அந்த கர்ஜனையோட வாராரு. ஆனா அவருக்குன்னு வெளியில வந்து ஒரு பந்தல் போட்டு வச்சிருக்காங்க, அதுல அவரோட அரியணையில வந்து உட்கார்றாரு. அப்போ அரசருக்கு பக்கத்துல இருக்கிறவர் சொல்றாங்க, இன்று யாராவது அரசரை பார்த்து பாட போகிறீர்களா அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கிறவங்க யாருக்குமே வந்து பாட தெரியாது, எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் வந்துட்டு. அதான் இன்று ஊன் பந்தலில் உங்களுக்கு சாப்பாடு வழங்கப்படும் அப்படின்னு சொன்னோடனே யாருடா பாடுவான் இன்னைக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் இந்த உண்மையான புலவர் எந்திரிச்சு நான் அரசரை பார்த்து வாழ்த்துப்பா பாடுகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாருக்கும் அப்பந்தான் கொஞ்சம் நிம்மதியாவே இருந்துச்சு. அங்க எல்லாரும் கசகசன்னு பேசிட்டே இருக்கும்போது அரசர் மறுபடியும் இன்று அமைதியாக இருங்கள் அப்படின்னு அவர் மேடைக்கு எல்லாரும் கையை பிடிச்சு கூட்டிட்டு மேடையில ஏறும்போது அவரோட தோள் பைகளை எடுத்து கீழே வச்சுட்டு அவர் வச்சிருந்த அந்த ஓலைச்சுவடை பிரிச்சு வாழ்த்துப்பா பாடுறாரு. வெண்குற்று கொடையின் மீது அமர்ந்திருக்கும் மன்னவா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு பாடி முடிச்சிட்டாரு.
பாடி முடிச்ச உடனே அமைச்சர் பக்கத்துல இருந்த அமைச்சர் வந்து ஆஹ் அரசரே நான் உங்களிடம் ஒன்று கூற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அமைச்ச அரசர் சொல்றாரு, அமைச்சரே இந்த மாதிரி அரசர் பேசும்போது நீங்க குறுக்கால் பேசக்கூடாது, அது நல்லதல்ல, கொஞ்சம் பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க சொல்றாரு. அப்ப மறுபடியும் இந்த புலவரை பார்த்து கேட்கிறாரு, பொற்காசுகளை வாங்கினீர்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்ணா மூன்று பொற்காசுகள் தான் வாங்கினேன். இன்னும் புலவர்கள் வந்தாலும் இந்த மூன்று பொற்காசுகளை தவிர வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன், போய் பந்தியில உட்கார்ந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப மறுபடியும் அமைச்சர் சொல்றாரு, அமை அரசரே இப்பவாவது நான் சொல்றதை கொஞ்சமாவது கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் பொறுமையா அப்படின்னு கொஞ்சம் கோபத்துல பேசிட்டாரு. இந்த வாழ்த்துப்பா பாடும்போது அதை எழுதுறதுக்குன்னு ஒரு மூணு பேரை வந்து அரசர் நியமனம் பண்ணியிருக்காரு, கற்றளிகள் அப்படின்ட்டு. அவர்கள் அவர்களை பார்த்து அரசர் கேட்கிறாரு, இப்ப இவர் இந்த புலவர் பாடின பாடல்களை நீங்க மூன்று பேரும் குறிப்பெழுதி வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாண்ணா அப்படின்னு அந்த மூணு பேருமே சொல்றாங்க. அப்போ இதுல ரெண்டு பேரு புலவர் கையில கொடுத்து என்னோட புகழை வந்து இந்த நாட்டுக்கு பரப்புங்க இந்த பாடல் மூலமா அப்படின்னா அது சரிங்க அப்படின்னு. மிச்சம் இருக்க ஒருவரோட ஓலையை இங்க இருக்க அரசு அரண்மனையில இருக்க பெட்டகத்துல வந்து இதை பாதுகாத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிற ஒரு ஓலையை அப்பவும் அமைச்சர் சொல்றாரு, அரசரே இப்பவாவது நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, பொறுமையா நாம் அபூர்வமாக பேசிக்கொள்ளலாம், இப்போது என்ன அவசரம் உமக்கு அப்படின்னு சொல்லும்போது அமைச்சர் அப்படியே விட்டுட்டாரு. சரின்னு அவர் எந்திக்கும் போது ஒரு பெரிய ஏப்பமா வந்துச்சு. அப்போ நான் இன்று இஞ்சி மிளகு சாறு குடிக்க வேண்டும், அதற்காக ஏற்பாடு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாரு. கட்டளை இட்டு முடிச்சிட்டு மறுபடியும் அவர் அந்த இடத்துல இருந்து விடைபெற்று வெளியில வரும்போது அப்பவும் அமைச்சர் சொல்றாரு, அரசரே இப்பவாவது நான் சொல்றதை கொஞ்சம் கேட்க முடியுமா அப்படின்னு. இருந்தா இன்னும் என் கட்டளைகள் முடியவில்லை அப்படின்ட்டு அங்க இருக்க ஒரு காவலனை பார்த்து என்னோட ஏழாவது மனைவி என்னோட என்னோட அந்தப்புறத்துக்கு இன்று வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ற சொல்றாரு. அப்புறம் தான் அமைச்சரை பார்த்து சொல்றாரு, அமைச்சரே இப்போது நீங்கள் சொல்லும் என்ன சொல்ல வந்தீர் என்று அப்படின்னு. அந்த இளவல் பாடினது இசை அல்ல வசை. வசையா யாரை ஐயா பாடினார்? தங்களை தான் அரசரே, என்னை ஏனையா பாடப்போகிறான்? நான் தான் அவருக்கு மூன்று பொற்காசுகளும் முன்பந்தியில் உணவு கொடுத்திருக்கிறேனே, பிறகு ஏனையா என்னை பாடப்போகிறான்? இல்லை அரசரே, அவர் புலவர், அவருக்கு ஒரு எதிர்பார்ப்போடு தங்களிடம் வந்திருக்கிறார். நீங்கள் எல்லோரும் ஒன்று என்று நினைத்து அவருக்கு அந்த பொற்காசுகளை கொடுத்த உடனே தான் அவர் கோபத்தில் இந்த மாதிரி ஆடி சென்றிருக்கிறார் அப்படின்னு. மன்னனை பொறுத்தவரை மக்கள் அனைவரும் ஒன்று என்று நினைப்பது தானே தர்மம், நானும் அவ்வாறு தானே செய்தேன், இதில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்கிறாரு. அப்ப அமைச்சர் சொல்றாரு, அது எப்படி அமைச்சரே, போர்க்களத்தில் தன்னுடைய வெறும் கையால் ஒரு யானையின் தந்தத்தை கூட பிடுங்கி எறியக்கூடிய ஒரு வீரனும் வெறுமனையே வேலுடன் நிற்கிற வீரனும் ஒன்றா அப்படின்னு கேட்கிறாரு. அது எப்படி ஐயா ஒன்றாக முடியும்?
வெறும் கையில் இருக்கிற அந்த மாவீரன் தானே பெரியவன். அதே போன்றுதான் அரசரே, புலவர்களும் பெரியவர்கள். அவர் அவர்களுக்கான எதிர்பார்ப்பை தாங்கள் செய்யவில்லை என்ற உடனே தான் கோபம் வந்தது. இதை நீர் அப்போதே சொல்லி இருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, என்னை எங்க அரசரே நீங்கள் சொல்ல விட்டீர்கள். சரி, அந்த இளவல் பாடிய பாடலுக்கான பொருளை நீங்கள் எனக்கு இப்போது சொல்லுங்கள் அமைச்சரே அப்படின்னு கேட்கும்போது, அது வந்து அமை அரசரே அப்படின்னு, என்ன அமைச்சரை இழுக்கிறீர்கள், முதல்ல அதற்கான பொருள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அரசரே தங்கள் வந்து நாய்க்குடையின் மீது அமைந்திருக்கும் அரசர் அப்படின்னு. நாய்க்குடையா? என்னையா, என்னோட வெண்கொற்ற குடை அல்லவா அவன் பாடினார். இல்லை ஐயா, அதற்கு பின்னால் அவன் பாடிய வரிகளில் நாய்க்குடையின் மீது அமர்ந்திருக்கிறீர்கள், மற்றவர்களை போது ஏதோ ஒரு உணவிற்காக நாங்கள் புலவர்கள் வந்திருக்கோம் என்று எங்களை எண்ணுகிறீர்களா, அப்படி எண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி சொன்னாரு. அப்போதே அந்த இளவலை பிடிங்கள், என்னுடைய குடையையா நாய்க்குடை என்று சொன்னான். அவனை இப்போதே பிடித்து கொண்டு வாருங்கள், அவனை யானையின் காலிட்டு மிதிக்க செய்ய வேண்டும், அப்படி என்றால் அவனை தலையை துண்டாக்க வேண்டும் அப்படின்னு. இல்லை அரசரே, அவர் அப்பவே கிளம்பி விட்டார். நான் இந்த பாடலுக்கான பொருள் அறிந்தேன் என்று தெரிந்ததும் அவர் கூட்டத்திலிருந்து நழுவி சென்று விட்டார். இதுக்கு பின்னாடி அந்த புலவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, பின்வாசலோடு யானை கொட்டகைக்கு போய், இந்த கம்பளும் தலைப்பாகையும் இருந்தா தானே நான் புலவர்னு கண்டுபிடிச்சு என்னைய நீங்க கைது பண்ணுவீங்க, நான் இப்ப இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு அதை ரெண்டையும் கலத்திட்டு அவர் எப்பவும் போல அந்த ஊர்ல ஒருத்தரா நடந்து போயிட்டாரு. அவரை யாருமே கண்டுக்கல. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அந்த மூன்று கற்சொலிகள் எழுதினாங்க தெரியுமா, அது ஃபுல்லா நாடு ஃபுல்லா பரவிட்டு பரவி எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, மன்னரை ரொம்ப ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பதினாறு வயசு மதிக்கத்தக்க ஒரு புலவர் இந்த மாதிரி அரசரை பேசிட்டாரு அப்படின்னு. இப்பதான் அரசருக்கு அதற்கான பொருள் தெரிந்து ரொம்பவே வெட்கப்பட்டு, ஒன்னே அந்த அமைச்சர் சொல்லும் போதே கேட்டிருக்கணும், இல்ல அப்படின்னா அவரா அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், இல்லாத வர்ற புலவர்களை வந்து நாம மதிக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்படித்தான் படிக்கவே இல்லை அப்படின்னாலும் சிலருக்கு வந்து அந்த கத்துக்கக்கூடிய நுண்ணறிவு வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கும். படிக்காத மேதைகள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்றாங்க. நம்ம படிக்கலைன்னாலும் அந்த நுண்ணறிவையாவது நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா கத்துக்க முயற்சி பண்ணணும். அதுவும் ஒரு வகையான கல்வி தான் அப்படின்ட்டு இந்த கதையை நான் இதோட முடிக்கிறேன். நன்றி.